பாகிஸ்தானுடைய போர் விமானங்கள் இந்திய வான்படையால வீழ்த்தப்பட்டிருக்கின்றன. எஃப் சிக்ஸ்டீன் ரக விமானம் உட்பட பாகிஸ்தானிய விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கின்றன. எல்லைப்புறங்களில், பல எல்லைப்புற மாநிலங்களில் இந்த பதற்றமான காட்சிகளை நம்ம பார்க்கின்றோம். ஜம்மு காஷ்மீர், பஞ்சாப், ராஜஸ்தான் ஆகிய பகுதிகளில் பல மாவட்டங்களில் பிளாக் அவுட் செய்யப்பட்டிருக்கிறது. அங்க தாக்குதல்கள் குறிவைக்கப்பட பிளாக் அவுட் செய்யப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக நம்ம பார்க்கிறது, தரம்சாலால நடைபெறும் ஐபிஎல் போட்டியும் கூட நின்று போயிருப்பதாக தற்போது தகவல் வந்திருக்கிறது. ஜேஎஃப் செவன்டீன் ரக விமானங்கள் இரண்டு, அது மட்டுமல்லாது ஒரு எஃப் சிக்ஸ்டீன் ரக விமானமும் இந்திய படைகளால வீழ்த்தப்பட்டிருக்கின்றன. எல்ஓசி என்று சொல்லக்கூடிய the line of control, இந்த எல்லை பகுதிகளிலும் பதற்றமான சூழல் இருக்கிறது. தாக்குதல்கள், பதில் தாக்குதல்கள் தொடர்கின்றன. ட்ரோன்கள் மூலமாக இந்திய மக்கள் வாழக்கூடிய பகுதிகளை குறிவைக்கிறது பாகிஸ்தான். அந்த ட்ரோன் தாக்குதல்களையும் இந்தியாவுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் ரொம்ப துல்லியமாக சரியாக சுட்டு வீழ்த்தக்கூடிய காட்சிகளையும் நீங்க பார்க்குறீங்க. ஒரு பக்கம் ட்ரோன்கள் வருதா நீங்க திரையில கூட பார்க்கலாம். நம்முடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸ் ஆக்டிவேட் ஆகி வரக்கூடிய ட்ரோன்கள் வீழ்த்தப்படக்கூடிய காட்சிகளையும் கூட நம்ம பார்க்கின்றோம். இந்தியா தீவிரவாத மையங்களை தாக்கியதற்கு இந்தியாவுடைய மக்கள் வாழக்கூடிய மையங்களை பதிலுக்கு தாக்குகிறது பாகிஸ்தான். மேலும் விவரங்களோடு பாரதிராஜா இணைந்திருக்கிறார். பாரதிராஜா, இப்போ நடக்கக்கூடிய தாக்குதல் பற்றி நமக்கு இருக்கக்கூடிய கூடுதல் விவரங்கள் என்ன?
கண்டிப்பாக இப்போ நமக்கு கிடைச்சிருக்கிற தகவல் படி எல்லை பகுதியில இரண்டு பாகிஸ்தான் போர் விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டதா தகவல் வந்திருக்கு. இந்த தகவலை தற்போது தாக்குதல் நடந்து கொண்டிருப்பதால இந்திய ராணுவம் உறுதி செய்யல. ஆனா இந்திய ராணுவத்தால் இந்திய ஏவுகணைகளை கொண்டு பாகிஸ்தானின்
பாரதிராஜா, இரண்டல்ல இரண்டல்ல மூன்று எஃப் சிக்ஸ்டீன், ரெண்டு ஜேஎஃப் செவன்டீன் ரக விமானங்கள், அது மட்டுமல்லாது எஃப் சிக்ஸ்டீன் ரக விமானமும் வீழ்த்தப்பட்டதாக தகவல்.
அதுதான் இந்த எந்த தகவலுமே தற்போது உறுதி செய்யப்படவில்லை.
That is true, that is true.
நமக்கு கிடைத்த தகவலின்படி இரண்டு ஜே எஃப் செவன்டீன் ரக போர் விமானங்களை சுட்டு வீழ்த்தியிருப்பதாக தகவல். அது மட்டுமல்ல, இந்த ட்ரோன்கள் தொடர்ந்து வந்த வண்ணம் இருக்கிறது.
இல்ல, ஜேஎஃப் செவன்டீன் விமானங்கள் வீழ்த்துவதை தாண்டி எஃப் சிக்ஸ்டீன்ங்கிறது அமெரிக்காவுடைய விமானங்கிறதுனால that gets an even more important stature. Go ahead.
கண்டிப்பாக எஃப் சிக்ஸ்டீன் தாக்கப்பட்டால் அது மிகப்பெரிய விஷயமாக இருக்கும். சில ஊடகங்கள் கூட ஒரு தகவல் வெளியிட்டன, எஃப் சிக்ஸ்டீனை இந்தியாவுக்கு எதிராக நேரடியாக பயன்படுத்துமா ஏனென்றால் இந்தியாவுக்கு எதிராக பயன்படுத்தினால் அந்த நட்புறவு பாதிக்குமா, இந்தியா அமெரிக்கா இடையிலான நட்புறவு பாதிக்குமா என்ற கேள்வி எல்லாம் இருந்தது. ஆனால் தற்போது நமக்கு கிடைத்திருக்கும் தகவல் என்னவென்றால் ஜே எஃப் செவன்டீன் விமானம் தான் இரண்டு சுட்டு வீழ்த்தப்பட்டிருப்பதாக தகவல். அது மட்டுமல்ல, பாகிஸ்தான் இன்று மாலையே மிகப்பெரிய ஒரு தாக்குதலுக்கு தயாரானதாகவும் அவர்களின் டிஃபென்ஸ் சிஸ்டம் எப்போது லாகூரில் தாக்குதல் தாக்குதல் நடந்ததோ அப்போதே கோலோச்சான் பகுதியில் இருந்த அனைத்து படைகளையும் அவர்கள் டிஃபென்ஸ் சிஸ்டத்தையும் இந்திய எல்லைக்கு மாற்றினார்கள் என்ற ஒரு தகவலும் நமக்கு கிடைத்தது. அதையும் நாம் பதிவு செய்திருந்தோம். இந்திய எல்லையில் இந்த ட்ரோன் தாக்குதல் மட்டுமல்லாது அவர்கள் இன்னொன்று இன்னொரு விஷயத்தையும் கையில் வைத்திருப்பதாக கூறுகிறார்கள். ஜாமர் சிஸ்டம் என்று சொல்கிறார்கள். இந்தியாவிலிருந்து செல்லும் எந்த ஏவுகணைகளாக இருக்கட்டும் அல்லது ட்ரோன்களாக இருக்கட்டும் அதை தடுக்கும் வகையிலான ஜாமர் சிஸ்டம் ஒன்றை கட்டமைத்துள்ளதாக ஒரு தகவல் வந்திருக்கிறது. இந்த தகவலும் அதிகாரப்பூர்வமாக ஏற்கனவே பலோச்சிஸ்தான் பகுதியில் பயன்படுத்தப்பட்டு வந்து அது இங்கு மாற்றப்பட்டதாக தகவல் இருக்கிறது. இதை இவற்றையெல்லாம் தாண்டி இன்று இர நள்ளிரவு வரை இந்த தாக்குதலானது தொடரும் என்ற வகையில் கூட தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. இதற்கு இந்தியா தொடர்ந்து பதிலடி கொடுத்து வருகிறது. இந்தியாவின் Akash air defence system L seventy தக்க பதிலடி கொடுத்து வருகிறது. நீங்கள் கூறியது போல நாம் காட்சிகளிலேயே பார்க்கலாம் எப்படி நடு வானிலேயே அவர்களது ட்ரோன்கள் சுட்டு வீழ்த்தப்படுகிறது என்பது. இவற்றையெல்லாம் தொடர்ந்து இந்திய ராணுவம் இன்று மாலை கூட பிரதமர் மோடி அவர்களை ராணுவ தளபதி சந்தித்து பேசியிருந்தார். இந்த விஷயங்கள் எல்லாம் நடக்க வாய்ப்பு இருப்பதை அவர் முன்கூட்டியே தெரிவித்து இந்திய படைகள் எப்படி தயாராக இருக்கிறது என்பதையெல்லாம் கூட தெளிவுபடுத்தியிருந்தார். இந்த நிலையில பாகிஸ்தான் தற்போது தாக்குதலை தொடங்கி இருக்கிறது என்றுதான் சொல்லணும். அடுத்த கட்டத்திற்கு போக வேண்டாம் போக வேண்டாம் என்று அனைத்து நாடுகளும் சொல்லிக் கொண்டிருந்தன. இந்தியா கூட நாங்கள் அடுத்த கட்டத்திற்கு செல்ல விரும்பவில்லை. நேற்று நடந்த அந்த பத்தான்கோட், நேற்று நள்ளிரவில் நடந்த பத்தான்கோட் தாக்குதலாக இருக்கட்டும், பல்வேறு கிட்டத்தட்ட பதினோரு பகுதிகளில் பாகிஸ்தான் ராணுவம் எல்லை மீறி தாக்குதல் நடத்தியது. அதை கூட நாங்கள் பதிலடி கொடுத்தோம், ஆனால் பதற்றம் ஏற்படாத வகையில் கொடுத்தோம் அப்படின்னு இந்திய ராணுவம் சொல்லியிருந்தது. இனிமேல் பாகிஸ்தான் எப்படி தாக்குதல் நடத்துகிறதோ அதே அளவு இன்டென்சிட்டி இனி வரும் தாக்குதல் இருக்கணும். இன்னைக்கு மாலை தான் வெளியுறவு செயலாளர் மிஸ்ரி பதிவு செஞ்சிருந்தாரு. இதுவரை நாங்கள் பதற்றத்தை மேலுக்கு அடுத்த கட்டத்திற்கு கொண்டு போக வேண்டாம் அப்படின்னு நினைச்சோம். ஆனால் இனியும் பாகிஸ்தான் தாக்குதல் நடத்தினா அவங்க எவ்வளவு இன்டென்சிட்டி காட்டுறாங்களோ அதே அளவு இன்டென்சிட்டி இந்தியா பக்கம் இருந்தும் இருக்கும் என்று சொல்லியிருக்கார். தற்போது பாகிஸ்தான் ட்ரோன் தாக்குதல தொடங்கிடுச்சு. இந்தியா தற்போது தடுப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கு. இந்தியாவுடைய தாக்குதல் எப்படி இருக்கும் அப்படின்றது இந்த இன்டென்சிட்டியை பார்த்தே தெரிஞ்சுக்கலாம். ஏற்கனவே நமது இருபத்தி நான்கு ஏவுகணைகளை அவங்களால தடுக்க முடியல, ஒன்பது இடங்களை துல்லியமா தாக்கியிருக்கும். இந்த தாக்குதல் நடந்த அடுத்த ஒரு நாட்கள் ஒரு நாளிலேயே இன்னொரு விஷயம் நடக்குது. லாகூர்ல இருக்கிற அவங்களோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை நம்மளோட ட்ரோன் அட்டாக் பண்ணுது, அதையும் அவங்களால டிஃபெண்ட் பண்ண முடியல. அப்படின்னும் போது இனி இந்தியா எப்படி தாக்குதல் நடத்த போது, அதை எதிர்கொள்ள எப்படி தயாராகணும் பாகிஸ்தான்? ஏனென்றால் ஏற்கனவே இன்று கூட பாகிஸ்தான் பாராளுமன்றத்துல முன்னாள் ராணுவ மேஜர் ஒருவர் பேசிய போது அவர் கதறினார், இது சரியான வழி அல்ல, நாம் தப்பு செஞ்சிட்டு இருக்கோம் அப்படின்ற ஒரு விஷயத்த கண்ணீரோட பகிர்ந்திருந்தார். இவர் இதெல்லாம் யோசித்த பின்னர் கூட பாகிஸ்தான் இந்த தாக்குதலில் இறங்கி இருக்கிறது என்றால் அவர்கள் போர் போர்தான் வேண்டும், அமைதி வேண்டாம் என்பதை விரும்புகிறார்கள் என்பதை தான் எடுத்துக்காட்டுகிறது. ஹரி.
இரண்டு, எஃப் சிக்ஸ்டீன் ஒன்று இந்திய படைகளால் வீழ்த்தப்பட்டிருக்கு அப்படிங்கிற தகவல். அஹ், பல இடங்கள்ல, இன்னும் சொல்ல போனா கிட்டத்தட்ட எல்லா இடங்கள்லையுமே அஹ், வீழ்த்தப்பட்டிருக்கின்றன பாகிஸ்தானிய ட்ரோன்கள். There is no loss of life. So இந்த தாக்குதல்களை ரொம்ப துல்லியமாக, ரொம்ப சிறப்பாக இந்திய படைகள் அஹ், எதிர்கொண்டு வருகின்றன. இந்த சைரன்கள், இந்த தாக்குதல் சைரன்கள் பல இடங்கள்ல, பல மாநிலங்கள்ல ஒ- ஒலிக்கிறத நம்ம பார்க்கின்றோம். பஞ்சாப்ல, சண்டிகர்ல ஒலிக்கிறது. அதே போல S forty S four four hundred system போக்ரானை நோக்கி வந்த மிசைல்களை நியூட்ரலைஸ் செஞ்சிருக்கிறது. பாகிஸ்தானிய ட்ரோன்கள் ஜெய்சல்மீர்ல நியூட்ரலைஸ் ஆகியிருக்கிறது. இப்படி பாகிஸ்தான் தாக்குதல்கள் நடத்த நம்முடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம், நம்முடைய வான் பரப்பை காக்கக்கூடிய நமது பாதுகாப்பு சாதனங்கள் எவ்வளவு துல்லியமாக செயல்படுகின்றன என்பதையும் இந்த கிரைசிஸ் நமக்கு காட்டுகிறது. மிக வெற்றிகரமாக பாகிஸ்தானுடைய பதில் தாக்குதலை இந்தியா எதிர்கொண்டு வருகிறது. ஐபிஎல் போட்டிகள் நின்று போயிருக்கின்றன. இவையெல்லாம் சின்ன சின்ன அசௌகரியங்கள் என்றாலும் இந்திய மக்களை நமது படைகள் பாகிஸ்தான் தாக்குதலிலிருந்து ரொம்ப சரியாக, ரொம்ப துல்லியமாக காத்து வருகிறது.